நிறைய பேர் இதை செய்யவும் மாட்டாங்க, பெரும்பான்மையான கடையிலையும் இது கிடைக்காது. ஆனால் சூப்பரான ஹெல்த்தியான 1 மந்த் கூட தாங்கக்கூடிய பார்க்கறதுக்கு லேகிய மாதிரி இருக்கிற இந்த thokku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஆக்சுவலாக இதனுடைய பேர் வந்து pulacchakeerai thokku. என்னோடய மதர்-இன்-லா தான் செஞ்சாங்க. ரெசிபி நான் எப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஒரு கட்டு pulacchakeerai எடுத்துக்கோங்க. அதை தொளிச்சு வச்சுட்டு ஒரு குக்கரில் நல்லா அலசிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் நல்லா தாராளமாக ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பச்சை மிளகா ஒரு 2, 4 வரமிளகா, ஜீரகம் தாராளமாக சேர்த்திக்க சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் போட்டு 3-4 சவுண்டு விட்டு இறக்குனதுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சியில் நைஸாக அடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு குழி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் தாளிச்சிட்டு இந்த மிக்சியில் அடித்து வச்சதை இதில் ஊற்றி நல்லா கலரி இப்படி எடுத்திங்கன்னா லேகிய மாதிரி சூப்பராக pulacchakeerai thokku வந்துடும். சுட சுட சாப்பாட்டுக்கு நெய்யும் நல்லெண்ணெயும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.